அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் ரிஷபராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்கள், அதாவது மே மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 7 நாட்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வார காலத்திற்கு வாக்கு வன்மையால் பொருளாதார உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். பூஜை வழிபாடுகள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுங்க. எதிரிகளின் பணமும் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாக பெறும். சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சிலருக்கு மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறுங்க. உறவுகளால் உதவிகள் உள்ள மகிழும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையப்படும். தொழில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள் இருக்கும். பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு நன்மைகள் ஏற்படலாம். அதே சமயம் காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படதான் செய்யும். பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறும். இந்த வாரம் வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் உருவாகும். எதிர்பாராத தன வரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மன மகிழ்ச்சி, பகைய வெல்லும் திறன் ஆகியவை ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்க அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் போது நன்மை ஏற்படுங்க. தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையுங்க. தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல புதிய யுத்திகளை புகுத்தி லாபத்தை அதிகரிப்பாங்க. அதே சமயம் விருந்தினர் வருகையால வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் பொழுதுபோக்குதல் அப்படின்னு செலவுக்கும் குறைவிருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படுங்க. நீங்க அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில விஷயங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படதா செய்யும். அதே மாதிரி மேடை பேச்சாளர்கள் உங்களுடைய பேச்சின் மூலமா வருமானம் ஈட்டுவாங்க. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள நேரம் இருக்காது. அரசு வகையில கட்ட வேண்டிய தீர்வைகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் வந்து சேரும். பணிபுரியும் இடத்துல எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பண விஷயமாக சில சிந்தனையுடன் நீங்க இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பண விஷயத்துல அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வீட்டில் திருமண வைபவங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது அப்படின்னு நான் சொல்லணும்.